முரத்தால் புலியை விரட்டிய வீர பெண்களின் கதைகளை இலக்கியங்களின் வழி அறிந்திருக்கிறோம். நம் தாயக நிலத்தின் வீர மங்கைகளை வெளித்திரைகளின் வழி கண்டிருக்கிறோம். ஆக வீரமும் விவேகமும் நிறைந்த தாய்வழி சமூகம் நாங்கள் என்கிற பெருமையோடு சமூக நல மருத்துவர், Karathe வீராங்கனை என்று தேசிய ரீதியில் மிளிரும் இன்னும் ஒரு வீரப்பெண்ணையும் இங்கு அறிமுகப்படுத்துவதில் மகிழ்ச்சி. இது அவரின் கதை.
எமது ஜேகேஎஸ் Karathe கழகத்திலிருந்து இந்த முறை 2025ஆம் ஆண்டு 6 மாணவ மாணவியர் வந்து தேசிய மட்ட Karathe போட்டிக்கு வந்து தெரிவு செய்யப்பட்டிருந்துச்சுன்னா அவர்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். அந்த வகையிலே ஜனனி அவர்கள் தங்கப்பதக்கத்தை பெற்று மாவட்ட மட்ட போட்டிகளிலும் சரி மாகாண மட்ட போட்டிகளிலும் சரி தங்கப்பதக்கத்தை பெற்று தேசிய மட்டத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருப்பது வந்து நமக்கு மிகவும் ஒரு பெருமையான விஷயம். ஜனனியை பற்றி சொல்லணும்னா அவர்கள் தாயாகவும் மற்றது ஒரு ப்ரொஃபஷனல் ஒரு வைத்தியத்துறையில் இருந்தாலும் மற்றது யோகா போன்ற கலைத்துறைகளில் மிகவும் கைதேர்ந்த ஒரு ஆளாக இருந்த பொழுதிலும் இந்த தற்காப்பு கலையிலையும் இவ்வளவு காலம் பெர்ஃபார்ம் பண்ணி ரெகுலர் ப்ராக்டிஸ் வந்து தொடர்ச்சியான பயிற்சிகள் தொடர்ச்சியான முயற்சிகள் மூலம் இப்படி ஒரு பெரிய ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறது வந்து எமக்கும் மிகவும் ஒரு பெருமையான விஷயம். அந்த வகையில் ஜனனி வந்து Karathe துறையிலும் சரி அவர்கள் சார்ந்த வைத்திய துறையிலும் சரி அனைத்து துறைகளிலையுமே சிறந்து விளங்கி அடுத்த கட்டத்துக்கு முன்னேறணும் என்று எமது வாழ்த்துக்கள்.
வணக்கம் அக்கா.
வணக்கம்,
முதலாவது உங்களுக்கு வாழ்த்துக்கள், இந்த மாகாண மட்டத்தில் நீங்கள் தங்க மெடல் எடுத்ததுக்கு.
நன்றி.
இந்த Karathe மேலே உங்களுக்கு எப்படி ஒரு ஈடுபாடு வந்தது? ஏனெண்டா ஒவ்வொரு ஆளுக்குமே ஒவ்வொரு துறை மேலே ஈடுபாடு. கூடுதலாக அந்த கராத்தேன்றாலே பாய்ஸ் தான் கூட விரும்புவாங்க, ஆண்களுக்கான ஒரு இதாக தான் இருக்கும். பெண் ஒரு ஆள் இதில் ஒரு அங்கத்துவம் வகிக்குதுன்னு சொன்னால் இதை நீங்கள் எப்படி பாக்குறீங்க?
ஓகே, நான் உங்களோட கேள்விக்கு பதில் சொல்ல முதல்ல வந்து நான் சில பேருக்கு நன்றிகளை தெரிவிக்க வேண்டிய தேவை இருக்குது. அப்போ அதன் ஊடாக நாங்கள் இந்த நிகழ்ச்சியை தொடங்குவோம்.
ஓகே ஓகே.
என்னுடைய தாய், தந்தை, மெஞ்ஞான குரு, சத்குரு, எல்லாம் வல்ல இறைவன். அத்துடன் என்னை இந்த Karathe கலையில் வந்து இந்த ஒரு உயர் நிலையை எட்டுறதுக்கு எனக்கு வழிகாட்டியாக இருந்த JKS karate national international karate கழகத்தின் நிறுவனராகவும் மற்றும் பிரதான பயிற்றுவிப்பாளராகவும் இருக்கின்ற இன்ஜினியர் சென்சாய் ரோசிஹரின் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எப்படி வந்து கராத்தேல எனக்கு இந்த இன்ட்ரெஸ்ட் வந்ததுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் பாடசாலை காலத்தில் கல்வி கற்றுக்கொண்டு இருக்கிற பொழுது என்னுடைய நண்பி ஒருவர் நிவேதிகா என்று சொல்லி அவங்க வந்து மாகாண மட்டம் வரை போய் வின் பண்ணி இருந்திருந்தாங்க. அப்போ அவங்க வந்து எனக்கு ஒரு இன்ஸ்பயர் இருந்தாங்க. அவங்க பார்த்தா ஒரு கம்பீரமாக இருப்பாங்க, எந்த ஒரு வேலையும் வந்து துணிஞ்சு செயற்படுவாங்க, நேர்மையாக இருப்பாங்க. அந்த குணங்களை பார்த்தோன்னா அந்த குணம் எனக்குள்ள வரணும், நானும் ஸ்மார்ட்டாக இருக்கணும், அந்த ஒரு எண்ணப்பாடு அப்போ இருந்தது. ஆனால் Karathe பழகணுமென்ற எண்ணம் இருக்கலை. இதால தான் நமக்கு Karathe வந்திருக்குமென்ற எண்ணம் பாடசாலை காலத்தில் இருந்தது. அதுக்கு அப்புறம் வந்து என்னோட தம்பி வந்து Karathe துறையில் ஈடுபாடு உடையவராக பாடசாலை காலத்தில் இருந்தவர். அப்போ அவர் வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கல நான் அவரை பார்த்துருக்கிறேன். ஒரு சில செய்கைகளையும் எனக்கு சொல்லி தந்திருக்கிறார். பஞ்ச் பண்ணுறது எப்படி, பிளாக் பண்ணுறது எப்படி, அப்படி பேசிக்கான சில விஷயங்களை சொல்லி தந்திருக்கிறார். அப்போ அவ்வளோ வந்து எனக்கு வந்து கராத்தேல ஒரு தூண்டுதலை உண்டாக்கினது. இருந்த போதும் நான் வந்து யோகாவில் கூடுதலான ஈடுபாடு இருந்ததால் இப்போ வளர்ந்ததுக்கு பிறகு நான் எப்படி இந்த கராத்தேயை விளையாடணுமென்ற வந்ததுக்கான உண்மையாக முதல் இருந்த நோக்கம் வந்து இந்த கராத்தேக்கும் யோகாவுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு எனக்கு. இப்போ அதே ஒருக்கா நாங்கள் ஆராய்ஞ்சு பார்ப்போமோ என்ற ஒரு இதில் தான் நான் வந்து கராத்தேக்குள்ள என்டர் பண்ணினான்.
அப்ப
மிச்சம் பயணம் போய்கிட்டு இருக்குது அப்படியே.
உங்களுக்கு இந்த யோகா மேல இருக்கிற ஈடுபாடு வந்து எப்ப வந்தது? எந்த வயசுல வந்தது உங்களுக்கு?
அது வந்து ஏஎல் எடுத்த கையோட 2005ஆம் ஆண்டு ஏஎல் எக்ஸாம் எடுத்த கையோட என்ன செய்கிறேன்னு யோசிச்சா எனக்கு யோகா தான் தெரிந்தது.
ஏஎல் எடுத்த கையோ யோகால இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு. ஓகே.
ஓகே.
இப்ப நீங்க சொன்னீங்க ஒரு அக்கா வந்து தைரியமா இருந்தா அவ பார்க்கும்போது தான் இப்படி இது என்ன. உங்களோட பாடசாலை காலத்துல வந்து நீங்க வந்து விளையாட்டுல வந்து ஆர்வமா இருந்திருக்கீங்களா? விளையாட்டு துறையில ஈடுபட்டிருக்கீங்களா?
நான் வந்து எங்களோட நான் வேம்படி உயர் தர பாடசாலையில் கல்வி கற்றிருந்தேன்.
ம்.
அங்கே எங்களுடைய ஹவுஸ், நான் வந்து ஹார்ன்பி ஹவுஸில் விளையாடினான்.
ம்.
அதில் வந்து ஹவுஸ் கேம்ஸ் கேப்டனாக இருந்திருக்கிறேன்.
இருந்தேனே. ஓகே.
மிச்சம் அத்லெட்டிக்ஸ் எல்லாத்துலேயும் ஈடுபட்டிருக்கிறேன்.
ம்.
உடற்பயிற்சி போட்டியில் மாகாண மட்டம் தாண்டி தேசிய மட்டம் வரை போயிருக்கிறேன்.
ஓகே. இப்ப உங்களுக்கு அந்த அக்காவை பார்க்கும் போதெல்லாம் நீங்க சொன்னீங்க தானே, அவாவை பார்க்கும்போது இந்த Karathe பழகுறதால அவ அப்படி இருப்பாவோ இல்ல அதால Karathe பழகுனாவோன்ற இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு தெரியும். அதுக்கு பிறகு நீங்களா பழகணும்ன்ற இன்ட்ரெஸ்ட் வந்து உங்களுக்கு தம்பியை பார்த்து தானே வந்தது?
ஓ, அது எப்போ வந்ததுன்னு சொன்னால், என்னோட மூத்த மகனை நான் வந்து இங்கே வகுப்பு ஒன்று நடக்குதுன்னு அறிஞ்சு சேர்க்கிறதுக்கு கூட்டிகிட்டு வந்தேன் நான்.
ஓகே.
அப்படி கூட்டிகிட்டு வரைக்குள்ள இந்த இடத்த இங்கே பழகுற பிள்ளைகளை பார்த்தோன்னே எனக்கு அவ்வளோ ஒரு ஆர்வம், டப்புன்னு இம்ப்ரெசிவ் ஆகிட்டேன்.
இம்ப்ரெஸ் மகனை சேர்க்க வந்த இடத்துல உங்களுக்கு இம்ப்ரெஸ் ஆயிட்டு.
ஓ ஓ ஆல்ரெடி எனக்கு மனதுக்குள்ளே இருந்திருக்குது கராத்தேட தாகம் இருந்திருக்கு போல். அப்போ கண்டோன்னா அப்படியே சூழல் எனக்கு மாறிடுது. இந்த இடத்துல நான் ப்ராக்டிஸ் பண்ணினா எப்படி இருக்கமான்னு சொல்லி யோசித்தேன்.
எப்படி இருக்கு? ஓகே.
அப்போ ஆனால் அந்த நேரம் வந்து நான் வந்து நிறை மாதம் கர்ப்பிணி, என்னுடைய 4வது குழந்தைக்கு நான் நிறை மாதமாக இருந்தேன்.
ஓகே.
நான் அப்போ அந்த டைம் நான் என்டர் ஆகலாத அப்போ தம்பியை மூத்தவரை மட்டும் கொண்டு வந்து சேர்த்துட்டேன்.
ஓகே.
பிறகு குழந்தை கிடைச்சு சரியா 4 மாதம் பூர்த்தியான உடனே நான் பயிற்சிக்கு இங்கே களத்தில் இறங்கிட்டேன்.
நீங்க பயிற்சிக்கு வந்துட்டு அது எத்தனையாவது ஆண்டு? எந்த ஆண்டு வருஷத்துல நீங்க?
அது வந்து 2023. அப்போ நான் உண்மையாக Karathe பழக வலிக்கிட்டது வெட்டிங்குக்கு பிறகு 4வது குழந்தை பிறந்ததுக்கு பிறகு 4 மாதத்தால் தொடங்கி இருக்கிறேன்.
2023. பிறகு 4 மாசத்துக்கு பிறகு வந்திருக்கீங்க. ஓகே. இதுல வந்து மிக முக்கியமான விடயம் என்னன்னா, நீங்க வந்து ஒரு திருமணம் ஆகினத்துக்கு பிறகு இதுல உங்களை ஈடுபாடு வந்திருக்கு. திருமணம் ஆகினத்துக்கு பிறகுண்டாலும் அது ஒரு தனியா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இப்ப நீங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபா இருந்து ஓகே, அதுவும் குழந்தைகள் 4 குழந்தைகள்ற தாயா இருக்கும் போது உங்களோட வீட்டுல வந்து உங்களோட சப்போர்ட், அவங்களோட சப்போர்ட் வந்து உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? நீங்க ஆரம்பத்துல இப்ப இங்க வந்து பார்த்துட்டு நீங்க போய் சொல்லியிருப்பீங்க தானே, எனக்கு இப்படி மனசுக்குள்ள தோணுது அப்படின்னு. அந்த டைம் வந்து அவங்களோட ஆதரவு வந்து உங்களுக்கு கிடைச்சுதா?
ஃபஸ்ட்டுக்கு நாங்கள் பிள்ளையை சேர்க்க வரைக்கே நான் ஹஸ்பண்ட் பிள்ளைகள் அவ்வளோ பேருமே தான் வந்தேன் நாங்கள் சேர்க்கறதுக்கே.
வந்த நீங்க.
அப்படி சேர்க்கக்குள்ளேயே நான் என்னோடய ஆசையை சொல்லிட்டேன்.
ஓகே.
அப்போக்குள்ள அவருக்கு தெரியும் தானே நான் இப்போ நிற மாதமாக இருக்கிறபடியாக படிக்கல.
ம் ம் ம்
ஆனால் பிறகு நான் குழந்தை பிறந்து 4 மாதத்துக்கு பிறகு நான் அவர்கிட்ட சொல்கிறேன், நான் இனி ப்ராக்டிஸுக்கு போக போகிறேன், என்னால் அந்த கெப்பாசிட்டி வந்துடுது என்று சொன்னோன்னே அவர் என்ன கண்ணை விழிச்சு புருவம் உயர்த்தி பார்த்தாரு, அவள் இப்படி சொல்கிறாள், உண்மையாகவே களத்தில் இறங்க போகிறாவான்னு.
ம் ஆ ஆ அக்செப்ட் பண்ணிட்டேன்.
ஆனால் உடனே அக்செப்ட் பண்ணிட்டேன்.
ஓகே.
ஓ, உங்களுக்கு விருப்பம்னா நீர் படிக்கலாம்னு சொல்லிட்டார்.
ஆ
அவ்வளோ ஒரு பெரிய சப்போர்ட் எனக்கு குடும்பத்தில் இருக்குது.
ம்.
பிள்ளைகளும் நாலும் பாய்ஸ்ன்றதால எனக்கு அவங்களும் நல்ல சப்போர்ட்டாக தானே இருக்காங்க கராத்தேக்கு.
சப்போர்ட்டு. அப்ப நீங்க இங்க பார்த்துட்டு போய் சொல்லிட்டீங்க, ஓகேன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் முதல் பயிற்சிக்கு இங்க வரும்போது நீங்களும் வருவீங்க, உங்களோட பிள்ளையும் வருவீங்க. எப்படி இருந்தது அந்த இது அனுபவம்?
நல்ல என்ஜாயபிளாக தான் நான் முதல் நாள் இருந்தாலும் எனக்கு த்ரில் தான் இருக்கும்.
முதல் நாள் ஆ
ஆனால் நல்லா என்ஜாய் பண்ணினான்.
ஆ
என்னோட மகன் வந்து அப்போ கொஞ்சம் முன்னுக்கு கூட படிக்க வழிகிட்டார்.
ஆ
அவர் நல்ல பெஸ்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணுறாருன்னு சொல்லி ஆசிரியர்களால் புகழப்பட்டவரும்.
ஆ
அப்போ அது எனக்கு சந்தோஷம்.
ம்.
இங்கே விளையாட வரைக்கும் எல்லாம் சின்ன பிள்ளைகள், பெரிய பிள்ளைகளும் இருந்தாங்க, சின்ன பிள்ளைகளும் கூட இருப்பாங்க.
ஆ ம்.
அப்போ நான் வந்து என்ன ஏஜ் கூடவா நினைக்கல அப்பக்கில்.
ஆ அவங்களோட ஏஜ்.
நானும் அவங்கள தரத்துக்கு இறங்கிடுவேன், குழந்தைகளோட குழந்தைகளாவே விளையாட வலிக்கிட்டுருவேன்.
ஆ விளையாடு. ம்.
அப்போ எனக்கு இன்னும் வந்து ஃபீலிங் ஹாப்பியாக தான் இருக்கும். அது அந்த மூமெண்ட்ஸ் நல்லா இருக்கும் சின்ன பிள்ளைகளோட படிக்கிறது.
சரி. ஓகே. ஆரம்பத்துல நீங்க இதை பழகும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது? இப்ப ஒரு கஷ்டம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்ததா? இல்ல உங்களால முடியும் என்று நினைச்சு இதை பழகுனீங்க?
அது நல்ல கேள்வி. ஆரம்பத்தில் வந்து கராத்தேயில் வந்து காட்டா குமிட்டே ரெண்டு கேட்டகரியில் பார்க்க, காட்டா வந்து ஆக்ஷன் வைஸாக செய்கிறது, அதில் ஃபைட் இருக்காது.
ஆ ம்.
குமிட்டே எண்டைகள் அதில் ஃபைட் இருக்கும். அப்போ ஃபைட்டுண்டா நான் கொஞ்சம் பின்னுக்கு நிற்பேன்.
ஆ ஆ
ஆனால் காட்டாண்டா எனக்கு விருப்பம், அது வந்து டான்ஸ் மாதிரி ஆக்ஷனை மட்டும் போட்டுட்டு போகலாமே என்னட்டு போவேன்.
ஆ போடு.
ஆனால் நான் குமிட்டையில் பின்னுக்கு பின்னுக்கு நின்றாலும் என்னோட ஆசிரியர் வந்து இவருக்கு குமிட்டே தான் ஸ்பெஷல்னு கண்டுபிடிச்ச மாதிரி அவர் என்ன குமிட்டெல்லாம் கூட ஃபோக்கஸ் பண்ண விடுவார்.
ஸ்பெஷல் கண்டுபிடி ஃபோக்கஸ் பண்ண.
அவர் ஃபோக்கஸ் பண்ணின மாதிரி இன்றைக்கு அது அவர் வடமாகாணத்தின் தங்க மகளண்டு அறிமுகப்படுத்துகிற அளவுக்கு என்னை கொண்டு வந்து விட்டுருக்கிறார். அதான் சொல்கிறது, படிப்பிக்கிற ஆசிரியர்கள் வந்து பிள்ளைகளை ஐடென்டிஃபை பண்ணுவாங்க.
ம்.
அந்த வகையில் என்னோட ஆசிரியரும் வந்து நான் குமிட்டைக்குரிய ஆளுன்னு ஐடென்டிஃபை பண்ணி தந்தார் என்ன.
அப்ப உங்களுக்கு பிடிச்சது அதுதான் என்று இருக்கும்போது, அப்ப அவர் இதுக்கு கொண்டு வரும்போது உங்களுக்கு ஏன் அது இதுக்கு கொண்டு வர்றாரு, எனக்கு அதுதான் பிடிக்கும் அப்படி ஒரு எண்ணம் தோணலையா உங்களுக்கு?
அப்படி தோணுன்றதை விட சொன்னோன்னே அது ஒரு ஈடுபாடு வந்துட்டுது.
ஆ. ஈடுபாடு வந்துட்டு. ஆ ஆ
ஓ, ஃபைட்டும் பிறகு நல்ல இன்ட்ரெஸ்ட் ஆயிட்டுது.
இன்ட்ரெஸ்ட் ஆயிட்டு.
ஓகே.
அக்கா, நீங்க இப்ப ஒரு குடும்பஸ்தரா இருக்கீங்க, நீங்க வந்து பயிற்சிகளையும் பெறுறீங்க, அதை விட ஒரு வைத்தியரா இருக்கீங்க. நீங்க உங்களோட வைத்திய தொழிலுக்கு போகும்போது இங்க பயிற்சிகளை பெறும்போது எதுவும் அந்த கஷ்டங்கள் எதுவும் இருந்திருக்கா? இப்ப நேர தடைகள் அப்படி எதுவும்?
அப்படி ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம்.
என்னென்னு சொன்னால் இங்கே ப்ராக்டிஸ் டைம் வந்து Saturday Sunday evening 4 to 6.
Okay.
அப்போ அது என்னோடய ஒர்க்கிங் டைமை கிளாஸ் பண்ணாது, அப்போ பிரச்சனை இல்லை.
கிளாஸ் பண்ண. ம். இந்த கராத்தேல வந்து இந்த பெல்ட் இருக்கு தானே, இந்த பெல்ட்டில் ஒவ்வொரு கலருக்கும் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. ஆரம்பத்துல உங்களுக்கு நிறைய பேர் சின்ன பிள்ளையில பாத்தீங்கன்னா கராத்தேக்கு இப்படி போகும்போது அந்த பெல்ட்டுக்காகவே சில ஆட்கள் போராக்களும் இருக்கிறாங்க. அப்படி எப்படி இருந்திருக்கும் அந்த இது பெல்ட்டோட கலர்கள் என்ன மாதிரி அது போகுது?
அது வந்து ஆரம்பத்தில் நாங்கள் இப்போ தொடங்கக்கு முதல் வெள்ளை கலர் பெல்ட்டோட என்டர் ஆவோம்.
ம். ஓகே.
முதலாவது தரப்படுத்தல் செய்தோன்னு ஒரேஞ்ச் கலர் பட்டி வழங்குவினம்.
ம். ம். ம்.
ஒவ்வொரு தரப்படுத்தல் பரீட்சைகள் நடக்கும், அதில் பாஸ் பண்ணி தேர்ச்சி அடைஞ்சால் தான் அடுத்தடுத்த பட்டிக்கு கொண்டு போவினம்.
ம்.
அப்போ ஒரேஞ்சுக்கு அடுத்ததாக yellow, green, blue, purple 1, purple 2, பிறகு ப்ரௌன், ப்ரௌனில் 1 2 பிளாக் அப்படி வரும்.
Yellow, green. ம்.
பிளாக் வர இருக்கு.
இப்போ நீங்க பர்பிள் கலர் போட்டிருக்கீங்க.
பர்பிள்
இதுல இது என்ன 1ஆ 2ஆ
பர்பிள் செகண்ட் எடுத்தாச்சு.
எடுத்தாச்சு நீங்க.
ஓகே, ப்ரௌனுக்கு எடுக்கணும்.
இப்போ அடுத்தது நீங்க ப்ரௌன் எடுக்கணும். எடுக்கணும். இப்போ நீங்க ஆரம்பத்துல நீங்க போய் பங்கு பெற்றிய போட்டி என்ற இது எங்க போய் பங்கு பெற்றுறீங்க? இப்போ இங்க பயிற்சிகளை பெற்றதுக்கு பிறகு நீங்க ஒரு போட்டிக்கு போயிருப்பீங்க, அது என்ன போட்டி போட்டீங்க?
முதலாவது டெக்வண்டோ போட்டிக்கு போயிட்டேன் மன்னாரில்.
ஆ. ஓகே.
அது கடுமையான ஃபைட்.
ம்.
லாஸ்ட் இயர் வந்து தோல்விகளை சம்பாதித்தேன் நான்.
ஆ.
அந்த தோல்விகள் தான் இந்த வருடம் வந்து எனக்கு வெற்றிக்கு படிக்கற்களாக அமைஞ்சிருக்குது.
இன்றைய வெற்றிக்கு. இப்போ ஆரம்ப போட்டிக்கு போய் அங்க உங்களோட போட்டியிடுற அந்த போட்டியாளர்களை பார்த்தது உங்களுக்கு என்ன தோணினது? எப்படி இருந்தது உங்களோட மனநிலை அந்த டைம்ல?
ஆரம்பத்தில் பயம் இருக்கலை, இளங்கன்று பயம் அறியாதுன்றது போல் எனக்கும் ஒரு பயமும் இல்லை.
ஆ. ஆ. ஆ.
மேக்சிமம் என்னோட ட்ரையை கொடுத்தேன் நான்.
ம். இது ஒரு ஓப்பன் டோர்னமெண்டாக தானே இருக்கும். அப்போ அந்த டைம்ல உங்களோட ஏஜ் கராக்கள் தானே உங்களோட போட்டியிட்டது?
ஏஜ்ன்றதை விட வெயிட்டு கூட பார்ப்பாங்க.
வெயிட் கூட
ஓ, என்ன வெயிட் கேட்டகரின்னு சொல்லி பிரிக்கிறது தான்.
பிரிக்கிறது.
ஓ,
ஓகே. அதுக்கு பிறகு நீங்க ஃபர்ஸ்ட் போட்டியில எப்படி நீங்க வெற்றியிட்டீங்களோ இல்ல தோல்வியை தானே சந்திச்சு நீங்க முதலாவது போட்டியை?
ஃபஸ்ட் டெக்வாண்டோவில் தோல்வியை தான் சந்திச்சேன் நான்.
அந்த தோல்வி வந்து உங்களுக்கு என்னத்தை கற்றுக் கொடுத்தது?
நல்ல ஒரு உரம். அதில் பட்ட அவமானங்கள் வந்து அது நான் வந்து அந்த தோல்விகளையும் துன்பங்களையும் வந்து நல்லா வரவேற்கிறேன் நான்.
ஓ.
ஏனெண்டா அதில் ஏறி பயணிக்கல தான் அது அந்த அந்த வெற்றி வந்து இனிக்கும்.
ஏனெண்டா ஒரு ஆள்ற ஓ. என்னன்னா ஒரு ஆள்ற வெற்றிக்கு பின்னுக்கு வந்து எப்பவும் ஒரு தோல்வி இருக்கும்.
அவ்வளோ ஒரு
அந்த தோல்வி தான் அவங்கள அந்த வெற்றியை கொண்டு போய் விடும்.
தோல்வி இருக்கும், வெற்றியை கொண்டு.
சில ஆட்கள் அந்த இப்பத்தே அந்த நிறைய பெண்கள் வந்து தோல்வி ஒரு முதலாவது தோல்வியை சந்திச்சாலே அவங்களோட மனநிலை அப்படியே உடைஞ்சு போற அளவுக்கு இருக்குது நிறைய பெண்களோட நிலைமை. ஆனா அதையும் தாண்டி முன்னுக்கு வரணுமென்ற நிறைய பெண்கள் இருக்கிறாங்க. அதுவும் நீங்க ஒரு ஒரு இன்னொரு தொழில்ல இருந்து கொண்டு, துறையில இன்னொரு வைத்திய துறையிலையும் இருந்து கொண்டு, குடும்பமா இருக்கும்போது இந்த இதுல ஈடுபடுறது போது உங்களோட வீட்டு வேலைகள், அதாவது இப்ப சமையலா இருக்கட்டும், உங்களோட பிள்ளைகளை பார்த்து கொள்றதா இருக்கட்டும், அதெல்லாம் எப்படி எவ்வாறு உங்களோட குடும்ப அங்கத்தவர்கள் உதவி செய்தவங்களா அதுல?
என்னோட வீட்டில் நாங்கள் குடும்ப அங்கத்தவர்கள் இன்றைக்கு நான், ஹஸ்பண்ட், என்னோட பிள்ளைகள் 4 பேர், இவ்வளோ பேர் தான் எங்களோட வீட்டில் இருக்கிறோம்.
ம் ம் 4 பேருங்க.
அப்போ எங்களோட அடிப்படை வேலைகள்ல இருந்து சகலதும் நாங்கள் தான் செய்யணும், நாங்கள் தான் செய்வோம்.
ம் ம் ஓகே. இப்ப நீங்க ஒரு குடும்ப பெண்ண அப்படி ஒரு இதுல துறையில வெளியே வரும்போது உங்களோட சமூகம் வந்து உங்களுக்கு எப்படி சப்போர்ட்டா இருந்ததா? இல்ல சில பேர் நிறைய விதமா கதைப்பாங்க, என்னடா ஒரு குடும்ப பெண்ணா இருந்துட்டு உனக்கு இதெல்லாம் தேவையா அப்படி இப்படின்னு கதைப்பாங்க. அப்படி ஏதும் கதைகள் உங்களுக்கு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அந்த அளவுக்கு என்னோட டைமை நான் ஸ்பெண்ட் பண்ணல.
ஆ
வெளியில் வாங்க என்ன சொல்லுவாங்கன்ற அளவில் இருக்குல்ல. ஆனால் நான் வேலை செய்கிற இடங்கள்ல சில நேரம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, நீ உனக்கு உடம்பு நோகாதா, கஷ்டம் இல்லையா?
ம் ஆ ஆ ஆ
அது எனக்கு உடம்பு நோகாது பெரிய விஷயமா தெரியல.
ம் தெரியல.
4 பிள்ளைகளும் வந்து நார்மல் டெலிவரியில் தான் பிறந்தவங்க. இப்போ பொடி பெயினை வந்து டொலரேட் பண்ண மேக்ஸிமம் பழகிட்டேன். அப்போ இங்கே வந்து விளையாடுறதால வர பொடி பெயினை மேனேஜ் பண்ண எனக்கு யோகா ஹெல்ப் பண்ணுது, யோகா ஹெல்ப் பண்ணுது.
யோகா.
அப்போ அது ஓகே. மற்றபடி நீங்கள் ஒன்று என் ஹெல்த்தை கவனிக்க சொல்லி சொல்லுவாங்க.
ம் ம்
நல்லா விளையாடுறேன் தானே, கூடுதலாக குடும்ப வேலையும் நான் கூட பார்க்குறேன்ன்றோன்னே என்னோடய சகோதரன் தம்பியெல்லாம் எடுத்து சொல்லுவார், ஹெல்த்தை முதல்ல கவனி என்றுவார்.
ம் ம்
அதையும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்குது.
இருக்கு.
மற்றது பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகளை கொஞ்சம் கவனி ரெண்டு அம்மா வேலை செய்கிற இடத்துல ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க.
ம் ம்
ஆனால் அதையும் கவனித்து கொண்டு தான் போகிறேன். இப்போ என்னோட மூத்தவர் வந்து ஸ்காலர்ஷிப் எடுக்க போகிறார், இன்னும் 2 months தான் இருக்குது.
ம் ம்
அவர் ஸ்கூலில் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் ஓகே. அவர் எக்ஸ்ட்ரா கரிக்குலத்துலேயும் ஈடுபடுறார்.
ம் ம்
குழந்தைகளை வந்து படிப்பில் சரி விளையாட்டில் சரி சுதந்திரமாக விடுறேன்.
ம்
மற்ற சின்னல இருந்தே தாங்களே தங்களோட வேலைகளை செய்கிறதுக்கு ஊக்குவிக்கிறதால எனக்கு ஸ்ட்ரெஸ் குறையும்.
குறைவு.
அது என்னோட 2 வயசு குழந்தையும் தானே சாப்பிடுவாள் போட்டு கொடுத்தா.
அதான் அப்படி.
அப்போ அந்த சீத்த வேண்டிய தேவை அப்படி எல்லா நேரமும் வராது.
ஆ அப்படி இல்லை
அதான் அந்த பழக்கிற விதத்தில் ஸ்ட்ரெஸ் இல்லாத லைஃப் எனக்கு அமையுது.
இருக்கு. ஓகே.
ஓகே,
இதுல நீங்களும் இந்த இதுல கராத்தேல பயிற்சி பெற்று அதுல ஈடுபட்டு கொண்டிருக்கீங்க. உங்களோட குழந்தைகளும் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. வீட்டுல எப்படி இப்ப குழந்தை சொல்லுவாங்க தானே, இப்ப வாங்க நம்ம மோதி பார்க்கலாம் அப்படி இப்படின்னும் போது எப்படி இருக்கும் அந்த இது?
அதை நான் அக்செப்ட் பண்ணுவேன்.
ஆ
ஆனால் ஃபைட் வந்து Karathe மெத்தடில் இருக்கணும்னு சொல்லிடுவேன்.
ஆ
ஏனெண்டா அப்பா பேசுவார், அம்மா கடிக்கக்கூடாதுன்ற ஒரு கண்டிஷனை யோசிப்பார்.
ஆ
அம்மா இல்லை அது என்னண்டா அம்மா கடிக்கலாம்னு யோசிப்பார் அப்பா.
ஆ
அப்போ இல்லை, இது Karathe டெக்னிக்ஸை பாவிக்கிறதுக்கு நான் அக்செப்ட் பண்ணுவேன். அப்போ அது ஓகே. Karathe டெக்னிக்கில் எவ்வளோ மடிபடலாம், அது வந்து குமிட்டே ட்ரைனிங்காக போகும்.
அப்ப நீங்க வீட்டுல ட்ரைனிங் எல்லாம் பண்ற நீங்களா?
இல்லை, டூர்னமெண்ட்டா சில நேரம் இந்த மூத்தவரோட கொஞ்சம் தனவுப்பட்டாலே காணும்.
ப்ராக்டிஸ் எல்லாம் பண்ற நீங்க?
Karathe ஃபைட்டை போட்டுட்டு அப்படியே குமிட்டே ட்ரைனிங்கை போட்டுடலாம்.
எழும்பி நின்றா சரி. இந்த இறுதியா நடந்த இந்த மாகாண மட்ட போட்டியில வந்து நீங்க போயிட்டீங்க. அங்க இப்ப அந்த போட்டிக்கு வந்து நிக்கிறீங்க, இது நடக்க போகுது. அந்த நொடி உங்களுக்கு எப்படி இருந்தது?
எது வந்தாலும் பார்ப்போம் என்ற ஒரு எண்ணம் இருந்தது.
ம்.
வெயிட் கூடினால் வந்தாலும் பரவாயில்லை, நல்ல பிளேயர் வந்தாலும் பரவாயில்லை, அதை ஃபேஸ் பண்ணுறது, என்னால் முடிஞ்ச பெஸ்ட்டு கொடுக்கறது, என்ன சார் நம்புகிறார், என்னோடய ஹஸ்பண்ட் பிள்ளைகள் நம்புயினம், அவைய நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி நான் என்னோடய மேக்சிமத்தை கொடுத்து வின் பண்ணுவேன், வின் பண்ணணுமென்ற எண்ணம் இருந்தது.
ம். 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 எத்தனை சுற்று போட்டி நடந்தது அதுல உங்களுக்கு?
எனக்கு 2 சுற்று போட்டி மாகாண மட்டத்தில் நடந்தது.
வெற்றி பெற்ற உடனே முதலாவது சந்தோஷத்தை யாருக்கு சொன்னீங்க?
ஹஸ்பண்டுக்கு.
ஹஸ்பண்ட். அவர் தானே உங்களுக்கு இவ்வளவு தூரத்துக்கு உதவி செய்யறாருன்னு. அந்த தங்க மெடலை பெறும்போது எப்படி இருந்தது? இந்த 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 சமுதாயத்துக்குள்ள இப்படி ஒரு இடத்துல நீங்க போய் இருக்கும்போது, அது Karathe என்று சொல்லும்போது கூட ஆண்கள் தான் கூட இதுல எல்லாம் பங்கு பெறுவாங்க. ஒரு பெண்ணா நீங்க அந்த தங்க மெடலை பெறும்போது உங்களோட மனநிலை?
முதல்ல ஆண்கள் தான் பங்கு பெறுவாங்கன்றதை நான் ஏற்றுக்கொள்ளலை.
ம்.
ஏனெண்டா இப்போ வந்து பெண்களும் ஈக்குவலாக ஆண்களுக்கு ஈக்குவலாக வந்து கராத்தேயில் ஈடுபட்டு கொண்டு போகிறாங்க.
ம். ம்.
அதோட தேவைப்பாடு, அதோட பயன்பாடு அவர்களுக்கு விளங்கி இருக்குமென்னு சொல்லி நினைக்கிறேன்.
ம்.
நிறைய பெண்கள் வந்து படிக்கிறதுக்கு விரும்புகிறாங்க.
ம்.
ஆனால் அவங்க சில சில தடைகளை மனதில் வச்சுட்டு அதுக்குள்ள என்டராக பயப்படுறாங்க.
ம். பயப்படுறேன்.
அதை உடைச்சு கொண்டு அவங்க வெளியில் வரணும், வந்து அவங்களும் கராத்தேயை விளையாடணும், அவங்களும் பெஸ்ட்டாக வர வேணும்.
ம். இதுல ம்.
நிறைய என்னை விட சிறப்பாக விளையாடக்கூடியவங்களும் இருப்பாங்க.
ம்.
அவங்க வந்து தங்களை நிரூபிக்கிறதுக்கு இந்த இடத்தை வந்து களமாக பாவிக்கலாம்.
ம். பாவிக்க. ம். எல்லாருக்குமே நிறைய களங்கள் காணப்படுது. ஆனா அதை அவதூறுபடுத்துறாக்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதை மிஸ் பண்றாங்க நிறைய இதுகளை. சில ஒன்று சமூக பிரச்சனையா இருக்கலாம், இல்லை குடும்ப பிரச்சனையா இருக்கலாம். அப்படி நிறைய பிள்ளைகள் நிறைய துறைகள்ல விருப்பம் இருந்தும் கூட நிறைய பிள்ளைகள் அந்த முன்னேறதுல குறைவா இருக்கு. இப்ப நீங்க தேசிய மட்ட போட்டியில வந்து தெரிவாகி இருக்கீங்க. அதுக்கான பயிற்சிகளை மேற்கொள்றீங்களா?
சாட்டர்டே சண்டே வளமையான வகுப்புலேயே அந்த ப்ராக்டிஸ்களை தொடங்கிட்டு இருக்கிறேன்.
ம்.
சரியான டேட் வந்து காம்படிஷன் டேட் வந்து அறிவிக்கப்பட விட்டாலும் பயிற்சிகள் வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்கிறேன்.
ம். ம். மிக்க நன்றி.
அதில் நீங்கள் சொன்ன நீங்கள் அந்த தடையன்னு சொல்லி அது வந்து கட்டாயம் அந்த தடைகளை வந்து பெண்கள் சரி ஆண்கள் சரி குடும்பத்துக்குள்ளே போனோன்னு தனிய குடும்பம் அண்டு இருக்கைக்கு தான் நிறைய சிக்கல் வருது.
ம். ம். ம்.
அதை தாண்டி தங்களால் இயன்ற ஒரு கலைத்துறையோ விளையாட்டுத்துறையோ அதுகளுக்குள்ள மனதை கொண்டு போய்க்குள்ள அவங்களோட இப்போ ஒர்க்குக்கு போகிற பெண்களும் வந்து கூடுதலாக இருக்கிறாங்க.
ம். ம்.
இப்போ அவங்க வந்து ஸ்ட்ரெஸ்ஸு லைஃப்பில் நிறைய சந்திப்பாங்க.
ம்.
குழந்தை வளர்க்குற முறையிலேருந்து வீட்டு விஷயங்களை மேனேஜ் பண்ணி கொண்டு, வேலையை மேனேஜ் பண்ணி கொண்டு போய்க்குள்ள அந்த நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கைக்க அவங்க செய்ய வேண்டியதையே சரியாக செய்கிறதுக்கு தவற விட்டுருவாங்க.
செய்ய ம்.
அப்போ அதில் இருந்து எப்படி விடுபடணும்னு சொன்னால், வெளியில் ஒரு கலைத்துறையிலையோ விளையாட்டுத்துறையிலையோ மனதை கொண்டு போய்க்கல மனம் வந்து ரிஃப்ரெஷ் ஆகணும்.
ம். ம்.
ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கைக்க உடம்பும் வந்து அவ்வளோ ஆக்டிவாக இருக்கைக்குள்ள பிரெயின் வந்து நல்ல வடிவாக ஒர்க் அவுட் பண்ணிக்கல நம்மளால் எந்த விஷயத்தையும் அந்த ஃபோக்கஸ் பண்ணி சரியாக கொண்டு போகக்கூடிய ஆற்றல் வரும்.
ம். ம்.
இப்போ நாங்கள் வந்து சோம்பி இருந்தோம்னு சொன்னால் ஓடுற ஓட்டத்தில் மிதிப்பட்டு கொண்டு போயிடுவோம்.
எதிர்பார்த்துக்கணும்.
அப்போ நாங்களும் எழும்பி ஓட பழக வேணும், விழுந்தாலும் திரும்பி ஓட பழக வேணும்.
ம்.
அப்போ அந்த மனநிலையை கொண்டு வந்து எல்லாரும் ஆண்கள் சரி பெண்கள் சரி குடும்பத்துக்குள்ள ஸ்ட்ரெஸ்ஸோட ஒருத்தரும் இருக்கக்கூடாது. அது வேலையாக இருந்தாலும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கக்கூடாது, அதிலிருந்து மீள வேணும்.
ம்.
அதுக்கு ஒன்று இப்படியான ஒரு விஷயம் வழிவகுக்கும்.
ம்.
ரெண்டாவது வந்து யோகா மெடிடேஷன் வந்து சூப்பராக ஹெல்ப் பண்ணும்.
ம்.
மைண்டை வந்து ரிஃப்ரெஷ்ஷாக வச்சுருந்தோம்னா மிச்சம் எதை வேணுமென்றாலும் நாங்கள் சாதிக்கலாம்.
சரி.
மாகாண மட்ட வின்னர் எப்படி வீட்டில் என்ன எதிர்கொண்டவங்கள் என்று சொன்னால், நான் வாசலில் உள்ளே போய் பைக்கை ஸ்டாண்ட் பண்ணுற இடையிலேயே பிள்ளைகள் ஹஸ்பண்ட் எல்லோரும் வெளியில் வந்துச்சுன்னா வந்து சின்ன பிள்ளைகள் அவங்க நிறைய எல்லாம் செய்து வச்சுருந்தாங்க.
ம். வந்துட்டாங்க. ஆ.
மினுங்கல் பேப்பர்களை எல்லாம் வெட்டி ஒரு பிளேட்டில் போட்டு தூவி வரவேற்றாங்க.
ஆ.
ஒரு பொக்கே வீட்டில் இருக்கிற பூக்கண்டுகளை பூவலையை பிடுங்கி வச்சு தாங்களே ஒரு பொக்கே செய்து வச்சுருந்தாங்க.
ம்.
மற்றது கங்க்ராச்சுலேஷன் அம்மாண்டு என்னோட மூத்தவரும் ரெண்டாவது ஆளும் இப்படி எழுதிட்டு ஒரு ஃப்ளாக் கொண்டு செய்து அதை வச்சு வரவேற்றாங்க இந்த பிள்ளைகள்.
ம். ஆ.
மற்றது பிள்ளைகளை கொண்டு வச்சு பாராட்டுக்கள் அம்மாண்டு தமிழ்லேயே மற்ற சைடில் எழுதி.
ம்ஹ்ம். ம்.
அடுத்தது வந்து ஹஸ்பண்டும் சேர்ந்து அவரும் வந்து கொஞ்சம் நல்லா இந்த துறையில் வின் பண்ணுறது சாதிச்சு கொண்டு போகிறது அவரும் விரும்புகிறார்.
ம். ம்.
இப்போ அவரும் பிள்ளைகளுமா சேர்ந்து இந்த மாதிரி welcome our unconditional lovely அம்மா ரெண்டு போட்டிருக்காங்க.
ம். ம்.
You are amazing mother, hi my lovely lady.
ம்.
But இது என்னோட மூத்த மகன் வேலை ஹார்ட் கீரி டிஜே இது தாங்கள் 4 பிள்ளைகளும் மாமன்னு சொல்லி போட்டு ஹார்ட் கீரி ஸ்பெஷலாக அப்படியே வச்சு கொண்டிருந்தாங்க.
ஆ. ம். ஆ. சிறப்பா இருந்திருக்கும் இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு.
ஓ, நான் எதிர்பார்க்கல இவ்வளோ வரவேற்பாங்கன்னா.
ம்.
இப்போ இது வந்து ஒரு தனி மனித வெற்றியா என்னோட வெற்றியா இல்லை, என்னோட குடும்பம் வந்து அவ்வளவு என்ஜாய் பண்ணி இந்த வெற்றியை வரவேற்றாங்க.
ம். ம்.
அதோட இது எங்களோட Karathe கழகத்துக்கும் ஒரு மிகப்பெரிய வெற்றி.
ம்.
என்னுடைய பேரண்ட்ஸுக்கு, என்னுடைய சகோதரர்களுக்கு, என்னுடைய நண்பர்களுக்கு எல்லாருக்குமே இது சமர்ப்பணம்.
ம்.
ஏனெண்டா இயங்குறது நாங்கள், இயக்க வைக்கிறது இறைவன்.
இறைவன்.
அந்த அடிப்படையில் என்ன இந்த உயர்த்தி வச்ச எல்லாம் வல்ல இறைவனுக்கும் நன்றி சொல்லிக்கொண்டு, வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு என்று என்னை விட வல்லவர்கள் இந்த உலகத்தில் நிறைய பேர் வெளியில் தெரியாமல் இருக்கிறாங்க. அவங்களும் வெளியில் வந்து எக்ஸ்போசர் ஆக வேணும் என்று வாழ்த்தி இந்த சந்தர்ப்பத்தை தந்ததுக்கு ibc தமிழுக்கு நன்றி.
நன்றி. ரொம்ப நன்றி அக்கா.
வணக்கம்.